இன்றைய வசனம் மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், ஒருவேளை நீங்கள் இதுவரையிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வருமானத்திலே தசம பாகத்தை கர்த்தருக்கு என்று நீங்கள் எடுத்து கொடுக்காதவங்களாக கூட ஒருவேளை இருந்திருக்கலாம். கர்த்தருக்கு கொடுப்பதின் மூலம் வருகிற ஆசீர்வாதங்களை பற்றி நீங்கள் ஒருவேளை தெரியாமல் கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுக்கு கர்த்தர் ப வருமானத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதில் பத்தில் ஒரு பகுதி, ஒன்பது பகுதி உங்களுடைய கரங்களில் தான் இருக்கும். அதில் ஒரு பகுதியை நீங்க கர்த்தருடைய ஊழியத்திற்காக சுவிசேஷம் அறிவிக்க, இப்படியாக மற்றவர்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்த, இப்படியாக நீங்கள் கொடுக்கும்போது கர்த்தர் உங்களுடைய உள்ளத்தை பார்ப்பார். பிரியமானவர்களே, நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, மீதி ஒன்பது பாகங்களை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதை நீங்கள் ஜெபித்து செலவு செய்யும்போது உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவாய் சந்திக்கப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் சந்தோஷத்தோடு நீங்கள் ஆண்டவருக்கென்று முகமலர்ச்சியோடு நீங்கள் கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, மீதம் எடுக்க செய்வார். ஆனால் நீங்கள் அந்த ஒரு பங்கை கூட நீங்க கொடுப்பதை நீங்க வஞ்சித்து விட்டா எப்படி பிரியமானவர்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும்? வானத்தின் பலகணிகளை எப்படி அவர் திறப்பார்? பத்தில் ஒரு பங்கு கர்த்தருக்கு உரியதல்லவா? நீங்கள் உங்களுடைய சந்தோஷத்தோடு கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று நீங்கள் செல்கிற ஆலயத்திலே சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணிக்காக நீங்கள் கொடுக்கும்போது, இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த கஷ்டத்தோடு இருக்கிற மக்கள், இல்லை என்றால் நீங்கள் தனிப்பட்ட முறையிலே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக இருந்தால் அப்படி கூட நீங்கள் சுவிசேஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற வருமானத்தில் நீங்கள் அப்படி கூட செய்யலாம். நீங்கள் ஏதோ ஒரு வகையிலே ஆண்டவருக்காக நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நீங்கள் செலவு செய்யும் போது கர்த்தர் அதை உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார். உங்கள் உள்ளத்தை பார்த்து நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்காமல் இருக்கவே மாட்டார். பிரியமானவர்களை, ஆசீர்வதித்து மீதம் எடுக்க உதவி செய்வார். ஒருவேளை நீங்கள் இதுவரையிலும் கூட ஒருவேளை கடன் கடன் என்கிற ஒரு சிறையிருப்போடு நீங்கள் இருந்து கொண்டே இருக்கலாம். ஏன் இவ்வளவு வருமானம் வருகிறது, நமக்கு கடன் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி கூட நீங்கள் யோசிக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் அதை உங்க அந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை நீங்கள் இனி நீங்கள் அதை செய்து பாருங்கள், கர்த்தருக்கென்று கொடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மீதியான துணிக்கு எடுக்க செய்வார். கடன் இல்லாமல் உங்களை வாழ செய்வதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, வேதாகமத்தில் கூட ரெபெக்காளை பெண் பார்க்க எலியேசர் வரும்போது கூட அவளுக்குள்ளாக அந்த கொடுக்கிற சுபாவத்தை எதிர்பார்த்தார். வேதம் சொல்கிறது, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும் பொழுது, குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவ்வளோ அவளே நீருடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கும். என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான் என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தி நான்கு பதினாலுல கூட எலியேசர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல ரெபெக்காளும் அவன் அவனுக்கும் தன் ஒட்டகங்களுக்கும் குடித்து தீர் மட்டும் தண்ணீர் வார்த்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். எலியேசர் அவளுக்கு கொடுத்தது பற்றி நம்ம வேதத்தில் வாசிக்கும் போது அரை சேக்கல் எடையுள்ள பொற்பாதனையும் அவள் கைகளுக்கு பத்து சேக்கல் எடை பொன்னுள்ள இரண்டு கடகங்களையும் எடுத்து கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக எலியேசரே அந்த ரெபெக்காளுக்கு அப்படியாக அவள் செய்த அந்த அவளுடைய உள்ளத்தை பார்த்து கொடுக்கின்றார். அப்படியானால் இன்றைக்கு உங்க உள்ளத்தை நீங்க கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய உள்ளத்தை பார்த்து நிறைவாய் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். வானத்தின் பலகணிகளை திறப்பார். உங்களுடைய தேவைகளெல்லாம் நிறைவாய் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். கடன் இல்லாமல் வாழ வைப்பார். இன்னும் அதிகமாய் கர்த்தருக்கென்று கொடுக்க உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.